இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் போராடிட்டு இருப்பாங்க. இதுக்கு சொல்லணும், பந்தலுக்கு சொல்லணும், சேருக்கு சொல்லணும்ட்டு. அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு நைட்டு நிம்மதியா படுத்து தூங்குவாங்க. இதோட எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்றும் கவலையே இல்லை அப்படின்ற மாதிரிதான் அன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சகலவற்றையும் படைத்தார். அப்ப எவ்வளவு எல்லாத்தையும் வார்த்தையில தான் உண்டு பண்றாரு. ஆனா 6 நாள் எடுத்துக்கிட்டாராம். இந்த முழு உலகத்தையும் வானத்தையும் பூமியும் படைப்பதற்கு ஆண்டவர் 6 நாட்கள் எடுத்துக்கிட்டாரு. 6 நாள் எடுத்துக்கிட்டு 7வது நாள்ல இந்த வசனத்தை திரும்ப வாசிங்க, இப்ப புரியும் உங்களுக்கு.
தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியை ஏழாம்
தேவன் தான் செய்த தம்முடைய கிரியையை
நாளில்
7ஆம் நாளில், 7 என்று சொன்னால் பரிபூரணம். அல்லேலூயா. 7 என்று சொன்னால் ஃபுல்ஃபில்மெண்ட். ஆண்டவர் 6 நாட்கள் பிரயாசப்பட்டார், 6 நாட்கள் கஷ்டப்பட்டார். இல்ல ஈஸியா சொல்லிட்டு போயிடும், வார்த்தையில உண்டாக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஒன்னு ஒன்னையும் டிசைன் பண்றதுக்கு, அது ஒரு ஒரு காரியத்தையும் ஆண்டவர் உருவா பார்த்து பார்த்து மனுஷனை இந்த பூமியில படைப்பதற்காக எல்லாவற்றையும் ஆண்டவர் உருவாக்குறான். அந்த ஆளுகிற அந்த சாவியை மட்டும் தான் மனுஷங்கிட்ட ஆண்டவர் கொடுக்கணும். ஒரு வீட்டை கட்டி இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்டை கட்டி வீடு குடி போற மாதிரி காசு கொடுத்து வாங்கிட்டு போற மாதிரி முழு உலகத்தையும் ஆண்டவர் யாருக்காக படைச்சிட்டாரு? மரம், செடி, கொடி, விலங்குகள், தண்ணி, காற்று, ஆகாயம் எல்லாத்தையும் ஒரு ஒரு நாளும் பிரயாசப்பட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி எல்லாத்தையும் படைச்சிட்டு 7ஆம் நாளுல சாவியை திரும்ப யாருக்கிட்ட கொடுக்குறாரு? உங்ககிட்டயும் என்கிட்டயும் கொடுக்குறாரு. இல்லையா? கொடுத்துட்டு அப்பா இன்னியோட என் கடமை முடிஞ்சு, இனிமே நீ தான் என்ன பண்ணணும், கட்டி காப்பாத்தி ஆளுக செஞ்சு பலுகி பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 7ஆம் நாள்ல ஆண்டவர் செய்யற காரியத்தை பாருங்க, வாசிங்க.
தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளில் நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு
நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகள் எல்லாம் முடித்த பின்பு
ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார்.
7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஒரு ரெஸ்ட் டைம் இல்லையா, ஒரு ரிலாக்ஸேஷன். அப்பா எல்லாம் முடிஞ்சிருச்சுடா அப்படின்ட்டு. அடுத்த வசனத்தை வாசிங்களேன்.
தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம்
கிரியைகள் எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியினால்
தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து.
தேவன் 7ஆம் நாளை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. நல்லா கவனிச்சிங்க, 7 நாள் உருவாக்குனது பெருசு இல்ல, உருவாக்கின காரியம் நிலைக்கணும்னா, உருவாக்கின காரியம் கன்சிஸ்டன்டா ஓடணும் அப்படின்னா, உருவாக்கின காரியம் பிளஸ்ஸிங்கா இருக்கணும்னா அதை உருவாக்கினவர் அதை ஆசீர்வதிக்க வேண்டும். நான் சொல்றது புரியுதுங்களா? ஒரு பொருளை, ஒரு குழந்தைய நீங்க பெத்துட்டா முக்கியம் இல்ல, அந்த குழந்தை நல்லா இருக்கணும்னா அந்த குழந்தைய நீங்க என்ன பண்ணணும்? ஆசீர்வாதத்துக்குள்ள வளர்க்கணும். அல்லேலூயா. கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு அந்த புள்ள ஆசீர்வாதமா இல்ல அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு துக்கம் இருக்குமோ அது போலதான் ஆண்டவர் அன்னைக்கு 6 நாளும் பிரயாசப்பட்டு முழு உலகத்தையும் உருவாக்கிட்டு ஒரே ஒரு குறை தான், பிளஸ்ஸிங் இல்ல. அல்லேலூயா. நான் என்ன பண்றேன்? ஏழாம் நாளில உருவாக்கி முடித்தது பின்பு ஏழாம் நாளிலே ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு ஏன் ஓய்வு நாள்ல கர்த்தரை நீங்கள் தொழுது கொள்ள வேண்டும்? ஏன் ஓய்வு நாள்ல நீங்கள் கர்த்தரை தேட வேண்டும்? ஏன் ஓய்வு நாள்? ஏன் மத்த நாள்லாம் தேடலாமே? வீட்டுல ஜெபம் பண்ணலாம், சமைக்கும் போது ஜெபம் பண்ணலாம், இல்ல வேலை செய்யும் போது ஜெபம் பண்ணலாம், பாத்திரம் கழுவும் போது ஜெபம் பண்ணலாம், துணி துவைக்கும் போது ஜெபம் பண்ணலாம், எப்போ வேணாலும் ஜெபம் பண்ணலாம், எப்போ வேணாலும் ஆண்டவர் தேடலாம். தம்மை தேடுகிற யாவருக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரு? ஐஸ்வர்ய சம்பன்னரா இருக்கிறார். தம்மை தேடுகிற யாவர் அண்டையில் ஆண்டவர் இருக்கிறாரு. ஆனா ஓய்வு நாளை ஆண்டவர் விசேஷமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. ஏன் ஓய்வு நாள்ல வந்து சபையில நீங்க கூடி வரணும்? ஏன் சபையா ஆண்டவர் இது பாருங்க, இது ஆசீர்வதிச்சிட்டாரு. ஆசீர்வதிச்சுட்டு அப்படியே விட்டுடல. மோசே கிட்ட சொல்றாரு, இந்த ஓய்வு நாளை கட்டளையாய் ஆண்டவர் என்ன பண்றாரு? உருவாக்குறார். ஒவ்வொரு ஓய்வு நாளையும் நீ என்ன பண்ணணும்? பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும். ஒவ்வொரு ஓய்வு நாளையும் நீ கர்த்தருக்கென்று ஆசரிக்க வேண்டும். ஒவ்வொரு ஓய்வு நாளையும் கர்த்தருக்கு பயபக்தி உள்ள நாள் என்று நீ கர்த்தருக்கேற்றவைகளை நீ செய்து. ஆனா இன்னைக்கு நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றோம்னா, இந்த 6 நாள் பிரயாசப்படுறோம்ல, இந்த 6 நாள் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறோம்ல, இந்த 6 நாள் ஓடுறோம்ல ஓட்டம், இந்த ஓட்டத்துக்கு உண்டான ரெஸ்ட் எடுப்பதற்கு நம்ம பயன்படுத்துறோமே தவிர அந்த ஓட்டத்தை மீண்டும் ஓடுவதற்கு தேவனுடைய ஆசீர்வாதம் என் தலைமேல் தேவைப்படுகிறது என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் மறந்து போறோம். அதனாலதான் ஓய்வு நாள் என்ன பண்றது இல்லை, நிறைய பேரு அதை ஒரு பெரிய கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஒரு நாள் தான் ரெஸ்ட் எடுக்கிறேன் வீட்டுல, இன்னைக்கு என்ன போய் சபையில நம்ம உட்காந்துட்டு இன்னைக்கு என்ன வாழ்க்கையில அப்படி சர்ச்சில் தேடினா மட்டும் நமக்கு என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு நாளை உதாசீனம் நாம் பண்ணுகிறவர்களா இருக்கிறோமா? அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். ஓய்வு நாள் எப்படிப்பட்ட ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற நாள். 7 நாளும் உருவாக்கின சிருஷ்டியை ஆண்டவர் 7ஆம் நாளிலே ஆசீர்வதிக்கிறார். 6 நாள் நீ வேலை செஞ்ச, 6 நாள் நீ பிரயாசப்பட்ட, 6 நாள் ஓடன, உழைச்ச, கஷ்டப்பட்ட, இந்த கஷ்டத்திற்குண்டான இந்த பிரயாசத்திற்குண்டான பலன் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் 7வது நாளிலே உன் தலையின் மேலே தங்க வேண்டும். தங்கினால்தான் இது சஸ்டெயின் ஆகும். அப்படி இல்லைன்னா என்ன ஆயிடும்? அன்சர்டனிட்டின்னு சொல்லுவாங்க. எப்போ வேணா என்ன வேணாலும் நடந்துகிட்டே இருக்கும். நான் சொல்றது புரியுங்களா? அன்சர்டனிட்டி. எப்போ வேணாலும் திடீர்னு ஒரு பிளக்சுவேஷன், திடீர்னு மேல இருக்கிற மாதிரி இருப்பீங்க, பொத்துன்னு பார்த்தா அதுல பாதாளத்துல விழுந்து கிடப்பீங்க. நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில எழும்பி நிக்கிற மாதிரி இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா எங்க இருப்பீங்க? ஆண்டவர் வேணாம், ஒண்ணு வேணாம், போடா என் வேலையை பார்த்துட்டு நான் போறேன்னு சொல்லிட்டு துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துருவீங்க. நல்லா வாங்க பிரதர், ஜெபம் பண்ணலாம் அப்படி சபைக்குள்ள வரும்போது ஒரு உற்சாகம் இருக்கும். ஆனா வெளியில போனதுக்கு அப்புறம் என்ன ஆயிடும்? அந்த உற்சாகம் எல்லாம் போயிடும். ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? ஏன் இந்த அன்சர்டனிட்டி? ஏன் உங்க வாழ்க்கையில நன்மையும் சரி ஆசீர்வாதமும் சரி திடீர்னு பார்த்தா உச்சத்துல இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா விழுந்து போயிருப்பீங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில உச்சத்துல இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா விழுந்து போயிருப்பீங்க. ஏன் இந்த அன்சர்டனிட்டி அப்படின்னா, நீங்கள் ஓய்வு நாளை சரியாய் தேவனுக்கேற்ற நாளாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதில் நீங்க என்ன பண்றீங்க? மறந்து போகிறதுனால இந்த அன்சர்டனிட்டிக்கு காரணமா மாறிடும்.
நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு கன்சிஸ்டன்டி. ஆண்டவர் இன்னைக்கு இந்த ஆபீஸ்ல வந்து வேலை செய்யறவங்களுக்கு டார்கெட் கொடுப்பாங்க. ஒரு வருஷம் என்ன பண்ணுவாங்க, 1 லட்ச ரூபா டார்கெட் கொடுக்குறாங்கன்னா அடுத்த வருஷம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கிராஜுவலா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அடுத்த வருஷம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதுதான் ஒரு குரோத். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்க லைஃப் என்ன ஆகணும், மேல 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 போகணும். தாமுக்கு தெரியும் சேல்ஸ்ல இருக்கிறதுனால. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும், ஒரு ஒரு வருஷமும் ஒரு குரோத் கொடுப்பாங்க டார்கெட்ல, அப்படியே கொஞ்சம் மேல போகணும். நம்முடைய லைஃப்லயும் நாம் வளர வேண்டும் என்று சொன்னால், அந்த குரோத்துக்கு நேரா போகணும்னு சொன்னா, ஒவ்வொரு வாரமும் ஓய்வு நாள்ல கர்த்தரை தேடுவதை நாம் விட்டு விடவே கூடாது. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். யோசிச்சு பாருங்களேன், அந்த 7 நாள் போவீங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், ஒரு உயரம் வரும். அந்த 7 நாள் திரும்ப போவீங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், ஒரு உயரம் வரும். அந்த 7 நாள் போவீங்க, என்ன அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, உயரத்துல கொண்டு போய். நீங்க போகவே இல்லை. யோசிச்சு பாருங்களேன், இப்போ ஆராதனைக்கு நீங்க வரல ஒரு வாரம், ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்க ஆராதனை மிஸ் பண்ணிட்டீங்க. அப்ப எத்தனை நாள் ஆண்டவரை நீங்க மிஸ் பண்றீங்க சொல்லுங்க பாப்போம்? 7 நாளா? 7 7 14 நாள் நீங்க சபை ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உறவே இல்லாம போயிடுது. ஒரு வாரம் நீங்க சபைக்கு வராதனால, ஒரு நாள் ஒரே ஒரு வாரம் ஓய்வு நாள நீங்க ஆசரிக்க மறந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு மாதத்தின் பாதி நாட்கள் நீங்கள் தேவனோடு கூட உள்ள உறவை துண்டித்துக் கொள்ளுகிறீர்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கும் உங்களுக்கும் உறவே இல்லை. 15 நாள் நீங்க எங்க உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக காத்திருக்கிற அந்த ஓய்வு நாளில கூட உன்னால கர்த்தருடைய சமூகத்தில் வந்து அந்த ஆசீர்வாதங்களை உன்னால பெற்றுக்கொள்ள முடியல. நீ பெற்று ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளனா, அதான் சொல்றேன், அன்சர்டனிட்டி எப்போ வரும்னா, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எங்க இல்லையோ அங்க பிசாசு கிரியை செய்ய ஆரம்பிச்சிருவான். நீ மேல போ, உன் சுய பலத்துல நீ மேல போவ, உன் காலை பிடிச்சி ஈஸியா என்ன பண்ணிடுவான், இழுத்து ஒரு குழந்தைய தூக்கி செவுத்துல அடிக்கிற மாதிரி உன் காலை பிடிச்சி இழுத்து செவுத்துல அடிச்சிருவான். அப்போ திடீர்னு ஐயோ நான் விழுந்து போயிட்டேன், ஐயோ எனக்கு இவ்வளவு கஷ்டம், எனக்கு இவ்வளவு பிரச்சனை, எனக்கு இவ்வளவு போராட்டம், எனக்கு பிரஷர், என் வாழ்க்கையில இவ்வளவு போராட்டங்கள், ஏன் இந்த போராட்டம் அப்படின்னா நீ என்ன பண்ணல, ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனம், ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற அந்த நாளை நீ கனமா எண்ணாததுனால உன்னுடைய வாழ்க்கையில நீ எவ்வளவுதான் உன்னுடைய சுய பலத்தினால நீ முட்டி மோதி மேல போகணும்னு நினைச்சாலும் பிசாசு உன்னை மேல போகாதபடிக்கு என்ன பண்ணிடுறான், கீழே இழுத்து இழுத்து விடுறான். அல்லேலூயா. இப்ப நல்லா புரிஞ்சுங்க அன்பு சகோதரே சகோதரியே, ஓய்வு நாள் என்பது ஆண்டவர் ஏதோ கடமைக்காக. நல்லா புரிஞ்சுங்க, இன்னைக்கு வந்திருக்கிற உங்களை நான் எப்படி பாக்குறேன்னா, ஆவிக்குரிய மண்டலத்துல ஆண்டவர் உங்களை அழைத்து கொண்டு வந்து இங்க வச்சிருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை நீங்க வரக்கூடாம இருந்திருக்கலாம், வர வழியில உங்க பைக் பஞ்சர் ஆயிருக்கலாம், வர வழியில உங்களுக்கு வேற ஏதோ பிரச்சனை வந்து உங்களுக்கு யாரோ போன் கால் பண்ணி அர்ஜென்ட்டாவா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்கலாம், உங்களை கூப்பிட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு தடையை பிசாசு உங்களுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கலாம். அந்த தடையெல்லாம் மீறி இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கும்படி, ஓய்வு நாளை குறித்ததான அறிவை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி சபைக்குள்ள நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, கர்த்தருடைய அனாதி தீர்மானம் இல்லாமல், கர்த்தருடைய திட்டம் இல்லாமல், ஆவிக்குரிய மண்டலங்களில அந்த செயல்பாடுகள் இல்லாமல் உங்களால சபைக்குள்ள என்ன பண்ண முடியாது, உட்கார்ந்து வார்த்தையை கேட்க முடியாது. அப்ப நீங்க இங்க வந்தது தற்செயலா வரல. This is not accident. Hallelujah. நீங்க வந்தது தற்செயலா வரல, ஆண்டவர் உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையை இன்னும் ஒரு படி நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, இன்னும் ஒரு படி நீங்கள் மேலே போவதற்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி நீங்கள் உயர ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நிற்பதற்கு ஆண்டவர் உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க ஆண்டவர் தான் அழைச்சிட்டு வந்திருக்கிறார்? அல்லேலூயா. ஓய்வு நாள் என்பது ஒரு சாதாரண நாள் அல்ல. நீங்கள் 6 நாளும் ஓடுற மாதிரி நீங்க கேட்கலாம், ஓய்வு நாள் சனிக்கிழமை தானே, ஏன் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் அப்படிங்க கேட்கலாம். வசனம் சொல்லுது, ஓய்வு நாளை குறித்ததாவது மாத பிறப்பை குறித்ததாவது ஒருவன் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு கண்ட்ரியில ஒரு ஒரு நாள் ஓய்வு நாளா இருக்கு. நம்முடைய இந்திய தேசத்துல நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள், இன்னைக்கு தான் நம்ம ஓய்ந்து இருக்கிறோம். அந்த ஓய்வு நாள்ல கர்த்தரை நம்ம என்ன பண்ணணும்? இதே நீங்க கல்ஃப் கண்ட்ரிஸ் போனீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஓய்வு நாள், வெள்ளிக்கிழமை தான் அங்க ஆராதனை நடக்கும். அமெரிக்கா போனீங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் லீவு. அப்ப கர்த்தர் நமக்கு எந்த நாளை ஓய்வு நாளாய் கொடுத்திருக்கிறாரோ அந்த நாளை நம் கனமுள்ள நாளாய், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் நாளாய், என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் என் தலைமையில வர வேண்டும் என்று சொல்லி அந்த எண்ணத்தோடு கூட அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவை. இன்னைக்கு மனுஷன் நல்லா புரிஞ்சுங்க, தாய் தகப்பனை தவிர எவனுமே தான் பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு நினைக்கவே மாட்டான். தாய் தகப்பன் கூட ஒரு சில நேரத்துல என்ன பண்ணிடுவாங்க, பார்ஷியாலிட்டி காமிச்சிருவாங்க. என் மூத்த பிள்ளை நல்லா இருந்தா போதும், என் ரெண்டாவது பிள்ளை நல்லா இருந்தா போதும், என் கடைசி பிள்ளை நல்லா இருந்தா போதும், இது கஷ்டப்படுற பிள்ளை, இது நல்லா இருக்கிற பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ஷியாலிட்டி காமிச்சிருவாங்க. ஆனா ஆண்டவர் பார்ஷியாலிட்டி காண்பிக்கிற தேவன் அல்ல. அவருடைய ஆசீர்வாதம் யாருக்கெல்லாம் வேணுமோ தகப்பனுடைய சுதந்திரத்தை நம் தலைமையில் வைத்து அனுப்புகிற தேவன். அல்லேலூயா. யாரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை நீங்க வர்றதுக்கு மறுக்கிறீங்களோ, யாரெல்லாம் ஓய்வு நாளை நீங்கள் ஆசரிக்கலையோ, அந்த தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் இழந்து போகிறீர்கள். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். தாய் தகப்பனை காட்டிலும் மனுஷன் யாருமே உங்களை ஆசீர்வதிக்க மாட்டான். உள்ளத்திலிருந்து ஆசீர்வதிக்க மாட்டான். வந்து சொல்லுவான், நீ நல்லா இருப்ப, நீ ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லுவான். ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்? இதெல்லாம் எங்க நல்லா இருக்க போகுது, இதெல்லாம் எங்க உருப்பட போகுது, இப்படிதான் சொல்லுவான். ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. அவருடைய ஆசீர்வாதம் 100க்கு 100 உண்மையானது. உன் மேல் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் 100க்கு 100 உண்மையானது. அல்லேலூயா. அப்ப அந்த ஆசீர்வாதத்தை விட்டுட்டு மனுஷனை நீங்க என்னதான் நோக்கி ஓடினாலும், இவன் எனக்கு சம்பளம் கொடுப்பான், ஓட்டி செஞ்சா எனக்கு எக்ஸ்ட்ரா ஆசீர்வாதம் கிடைக்கும், நல்லா கையில பணம் கிடைக்கும் சொல்லிட்டு நீங்க எங்க ஓடினாலும் அந்த ஆசீர்வாதம் ஒரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் நிலைக்கவே நிலைக்காது. அல்லேலூயா.